ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை மரத்தை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், என் வீட்டு கருவேப்பிலை மரம். இதில் தான் நான் கருவேப்பிலை பொடியெல்லாம் பண்ணுவேன். இன்னும் 2 கருவேப்பிலை செடி அந்த சைடு வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒடிச்சிட்டு மரமாக இருந்தது. இதை வச்சு இப்போ மிட்டாய் செய்யலாம், கருவேப்பிலை மிட்டாய். இதை ஒடிச்சிட்டு அலசிட்டு வர்றேன். கருவேப்பிலை மிட்டாய் செய்யறதுக்கு செடியிலேருந்து மரத்துலேருந்து பறித்து வச்சுருக்கிற பாருங்கள். கருவேப்பிலை அலசி ஃபேன் காற்றுல உலர்த்தி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ கடாயில் போட்டு அந்த பச்சை வாசம் போக கருகவும் விடாமல் ஒழுங்கா அப்படி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கணும். வந்து இப்போ பச்சை வாசம் போக அழுங்க அப்படி நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நல்லா காஞ்ச தேங்காயை திருவி வச்சுருக்கேன். இது லைட்டாக சூடானா போதும், அந்த ஈர பசை போனால் போதும். ஈரத்தன்மை போயிடுச்சுன்னா இதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ரொம்ப ஈஸி தாங்க, ஒரு 10 நிமிஷத்து வேலை தான். ரொம்ப நல்லா இருக்குது கருவேப்பிலை மிட்டாய். அவ்வளோதான் போதும். இதையும் எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். இது வந்து லைட்டாக முந்திரி பாதாமும் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வெறும் கருவேப்பிலை, நாட்டு சர்க்கரை, தேங்காய் இருந்தால் தேங்காய், இது மட்டும் போட்டு கூட நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் மிட்டாயாக. பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாம் போட்டு தான் நம்ம செஞ்சு சாப்பிடணும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்லாங்க. பேரிச்சம்பழம், தேங்காய், சுக்கு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து தட்டில் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி இது கூடவே நாட்டு சர்க்கரையும் போட்டு அரைச்சி எடுத்து உருண்டை பிடிச்ச கருவேப்பிலை மிட்டாய் ரெடி ஆயிடும். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அடர் பச்சை நிறத்தில் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து சின்ன நம்மளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். கையிலெல்லாம் எது தடவணும்னு இல்லை. பாருங்க, ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்துருக்குதுன்னு பாருங்க. இதை அப்படியே கரும்பச்சை நிறத்தில் இருக்குது பாருங்க. ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் இப்போ குட்டி குட்டி உருண்டையாக நான் வந்து பிடிச்சிக்கிறேன். டெய்லியும் ஒன்றா ரெண்டாக நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஹெல்த்தியான ஒரு மிட்டாய்.
பாருங்க, நல்ல சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை மிட்டாய் தயாராகிருச்சு. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.